வணக்கம். வசியின் வாசிப்புகளில் சிவகாமியின் சபதம் மூன்றாம் பாகம் பிச்சுவின் காதல், அத்தியாயம் 46, வாதாபி. வடபெண்ணை கரையில் இருந்து சளுக்க சைன்யத்தின் பெரும்பகுதி வடமேற்கு திசையாக வாதாபி நகரத்தை நோக்கி கிளம்பிற்று. சிவகாமியும் அந்த சைன்யத்துடன் பிரயாணம் செய்தாள். தொண்டை மண்டலத்து கிராமங்களிலே பார்த்த பயங்கரங்களைக் காட்டிலும் கொடுமையான காட்சிகளை பார்த்து கொண்டு போனாள். வீடுகளும் வைக்கோற் போர்களும் பற்றி எரிவதையும், பசுமையான தோப்புகள் போர் யானைகளால் அழிக்கப்படுவதையும், பயிர்கள் நாசமாக்கப்படுவதையும் பார்த்து கொண்டு போனாள். குற்றமற்ற கிராமத்து சனங்கள் கொல்லப்படுவதையும், திடகாத்திர புருஷர்களும் இளம் வயது பெண்களும் சிறைபிடிக்கப்படுவதையும், தாய்மாரை பிரிந்த குழந்தைகள் அலறி அழுவதையும் பார்த்து கொண்டு போனாள். சிவகாமியின் உள்ளத்திலும் பெரிய தீப்பிழம்பு ஜுவாலை விட்டு எரியத் தொடங்கியது. வாதாபி சக்கரவர்த்தியை மீண்டும் சந்தித்து இம்மாதிரி அக்கிரம கொடுமைகளை செய்ய வேண்டாம் என்று வேண்டிக் கொள்ள விரும்பினாள். பல தடவை அதற்காக பிரயத்தனம் செய்தாள். தன்னுடன் வந்த காவலர்களை தன்னை புலிகேசியிடம் அழைத்து போகும்படி கேட்டுக்கொண்டாள். அந்த காவலர்கள் அவள் கூறியதை காதில் போட்டுக்கொண்டதாகவே தெரியவில்லை. ஒவ்வொரு சமயம் அவள் இரவில் தூங்கும் போது ஆஹாஹா என்று பேய் சிரிப்பது போன்ற சிரிப்பு சப்தம் கேட்கும். திடுக்கிட்டு கண்ணை விழித்து பார்ப்பாள். எதிரே சற்று தூரத்தில் இருந்து வாதாபி சக்கரவர்த்தியின் உருவம் திரும்பி போவது போல தோன்றும். எழுந்து உட்காருவதற்குள் அந்த உருவம் மறைந்து போய்விடும். தன்னுடைய சித்த பிரமையில் தோன்றிய உருவம்தான் அது என்று எண்ணிக்கொள்வாள். புலிகேசி இளம் பிராயத்தில் சிற்றப்பன் மங்களேசனால் பெரிதும் கொடுமை செய்யப்பட்டவன். அதன் காரணமாக மரத்திலே வைரம் பாய்வது போல அவனுடைய சுபாவத்திலேயே குரூரம் கலந்து இறுதி கெட்டிப்பட்டிருந்தது. நாகநந்தியின் உதவியால் வாதாபி சிம்மாசனம் ஏறிய காலத்தில் இருந்து உள்நாட்டு எதிரிகளை ஒழித்தல், வெளிப்பகைவர்களோடு யுத்தம் செய்தல் முதலிய கொடுங்காரியங்களிலேயே புலிகேசியின் வாழ்நாளெல்லாம் சென்றிருந்தது. பிறருடைய துன்பங்களை பார்த்து வருந்துவது என்பது புலிகேசியின் சுபாவத்தில் இல்லவே இல்லை. தற்சமயம் புலிகேசியின் சுபாவ குரூரத்தை ஒன்றுக்கு பத்தாக வளரச் செய்த காரணங்கள் இரண்டு ஏற்பட்டிருந்தன. ஒன்று, மகேந்திர பல்லவனுடைய மாய தந்திரங்களினால் தம்முடைய தென்னாட்டு படையெடுப்பு அபஜயமாக முடிந்ததில் ஏற்பட்டிருந்த ஆசா பங்கம். இன்னொன்று, இதுகாரும் வாதாபி ராஜ்யத்தின் பெருமையையும் தம்முடைய சேமத்தையும் தவிர வேறு கவனமே இல்லாமல் இருந்த நாகநந்தி அடிகளின் உள்ளத்தை ஒரு பல்லவ நாட்டு பெண் கவர்ந்து விட்டாளே என்ற அசூயையும் ஆத்திரமும்.
இக்காரணங்களினால் தம் உள்ளத்தில் கொழுந்து விட்டெறிந்த குரோதத்தை எல்லாம் புலிகேசி சக்கரவர்த்தி தாம் சென்ற மார்க்கத்தில் எதிர்பற்ற குற்றமற்ற ஜனங்கள் மீது காட்டினார். அதனோடு சிவகாமியின் மீது வஞ்சம் தீர்த்து கொள்ளுவதற்கும் தக்க வழியை யோசித்துக் கொண்டிருந்தார். இதையெல்லாம் அறிந்திராத சிவகாமி தான் மட்டும் வாதாபி சக்கரவர்த்தியை இன்னொரு தடவை நேருக்கு நேர் சந்திக்க முடிந்தால் அவருடைய படைகள் செய்யும் கொடுமைகளையெல்லாம் நிறுத்திவிடலாம் என்ற ஆசையுடன் நம்பினாள். அவளுடைய இந்த மனோரதம் வாதாபி போய் சேரும் வரையில் நிறைவேறவில்லை. வாதாபியில் பெரியதோர் அழகான அரண்மனையில் சிவகாமி கொண்டு வந்து சேர்க்கப்பட்டாள். அவளுக்கு துணையாகவும் பணிவிடை புரிவதற்காகவும் 2 தாதி பெண்கள் அமர்த்தப்பட்டார்கள். அவர்கள் பிராகிருதமும் தமிழும் கலந்த பாஷையில் பேசினார்கள். அந்த தாதி பெண்களுடைய பேச்சையெல்லாம் சிவகாமி எளிதில் புரிந்து கொள்ளுதல் சாத்தியமாக இருந்தது. சக்கரவர்த்தி கட்டளையின் பேரிலேயே அந்த அரண்மனை சிவகாமிக்காக திட்டம் செய்யப்பட்டதென்றும் அவளுக்கு யாதொரு சௌகரிய குறையும் இல்லாதபடி பார்த்து கொள்ளும்படி ஆங்கை என்றும் மேற்படி தாதி பெண்களிடம் சிவகாமி தெரிந்து கொண்டாள். இது எல்லாம் அவள் எதிர்பார்த்தபடியே இருந்தது. ஆகவே கூடிய சீக்கிரம் புலிகேசி சக்கரவர்த்தி தன்னை பார்க்க அங்கு வருவார் என்றும் சிவகாமி தீர்மானித்தாள். அப்படி அவர் வரும்போது என்ன பேச வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி ஓயாமல் சிந்தித்த வண்ணம் இருந்தாள். சக்கரவர்த்தியின் விஷயத்தில் சிவகாமியின் மனோபாவம் இரண்டு விதமாக இருந்தது. ஒரு சமயம் அவருடைய சைன்யம் செய்த கொடுஞ்செயல்களை எண்ணி எண்ணி அவளுடைய உள்ளம் கொதித்தது. மற்றொரு சமயம் அப்பேற்பட்ட கொடுங்கோல் மன்னன் மீது அபலையாகிய தனக்கு ஏற்பட்டிருந்த சக்தியை நினைத்து அவள் உள்ளம் பெருமிதம் அடைந்தது. ராவணன் கவர்ந்து சென்ற அசோகவனத்தில் சிறை வைத்த சீதாதேவியின் நினைவு சிவகாமிக்கு அடிக்கடி வந்தது. சீதையின் நிலைமைத்தான் தன்னுடைய நிலைமையும். ராமபிரான் ராவணனை வென்று சீதையை சிறை மீட்டுக் கொண்டு போனது போல் மாமல்லர் ஒரு நாள் வந்து இந்த பாதக புலிகேசியை வென்று தன்னை சிறைமீட்டுக் கொண்டு போகப் போகிறார். இவ்விதம் நம்பிய சிவகாமி சீதைக்கும் தனக்கும் இருந்த வித்தியாசத்தை பற்றியும் எண்ணமிட்டாள். சீதா தேவியை ராவணன் அவளுடைய அழகுக்காக ஆசைப்பட்டு அபகரித்துக் கொண்டு வந்தான். அவளை கல்யாணம் செய்து கொள்ள விரும்பினான். ஆனால் புலிகேசியோ தன்னிடம் இருந்த நாட்டிய கலையின் மேல் மோகம் கொண்டு தன்னை சிறைப்பிடித்து வந்திருக்கிறான். ஆகையால் ராவணன் மீது சீதைக்கு இல்லாத செல்வாக்கு தனக்கு வாதாபி சக்கரவர்த்தியின் மீது இருக்கிறது. தன் கலையின் சக்தி கொண்டு அவரை தன் இஷ்டப்படியெல்லாம் ஆட்டி வைக்கலாம். ஆ, அந்த பொல்லாத புத்த பிச்சுவை தான் லேசில் விடப் போவதில்லை. வரட்டும் இங்கே, எப்படியும் என்னிடம் வந்து தானே ஆக வேண்டும். சிவகாமி வாதாபி வந்து சேர்ந்த 8ஆம் நாள் அவளுடைய மனோரதம் ஈடேறியது. சக்கரவர்த்தி அவளை பார்ப்பதற்காக அந்த அரண்மனைக்கு வந்தார்.
வாசற்புறமிருந்த தாதி ஓடி வந்து சக்கரவர்த்தி வருகிறார் என்று தெரிவித்ததும் சிவகாமி மிக்க பரபரப்பு கொண்டு வாதாபி சக்கரவர்த்தியை வரவேற்கவும் அவர் மீது தன் கூரிய கண் அம்புகளையும் சொல் அம்புகளையும் செலுத்தவும் ஆயத்தமானாள். ஆனால் சக்கரவர்த்தி அரண்மனைக்குள்ளே வந்து நின்று அவளை மேலும் கீழும் ஏறிட்டு பார்த்துவிட்டு அவள் கனவிலே கேட்டது போன்ற ஒரு பேய் சிரிப்பு சிரித்ததும் சிவகாமி எண்ணி இருந்த எண்ணமெல்லாம் எங்கேயோ போய்விட்டன. இன்னதென்று சொல்ல முடியாத ஒரு பீதி அவளுடைய இருதயத்தில் புகுந்து தேகமெல்லாம் வியாபித்து தேகத்தின் எலும்புகளுக்குள்ளே பிரவேசித்து ஒரு குலுக்கு குலுக்கி விட்டது. வாயை திறந்து பேச முடியாதபடி நாக்கு மேலெண்ணத்தில் ஒட்டி கொண்டது. சிற்பி மகளே, நாட்டிய கலாராணியே, மகேந்திர பல்லவனின் கலை பொக்கிஷமே, சௌக்கியமா? வாதாபி வாசம் உனக்கு பிடித்திருக்கிறதா என்று புலிகேசி கேட்டபோது சிவகாமியின் உடம்பு படபடத்து நடுங்கிற்று. தன்னுடைய நாட்டிய தோற்றங்களிலே வெகு சாதாரணமான தோற்றத்தைக் கண்டு அப்படியே பரவசப்பட்டு நின்ற புத்த பிச்சுவா இவர்? தன்னிடம் அணுகும் போதே பயபக்தியுடன் அணுகி உணர்ச்சி மிகுதியினால் தன்னுடன் பேச முடியாமல் தத்தளித்து நின்ற நாகநந்தி இவர்தானா? பொன்முகலி நதிக்கரையில் தொண்டை நாட்டு பெண்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று தான் வரங்கேட்டு பெற்றபோது அவர் இவ்விதம் இல்லையே. வாதாபி நகருக்கு வந்து விட்டதனாலேயே இவரிடம் இந்த வித்தியாசம் ஏற்பட்டிருக்கிறதா? இவ்விதம் சிவகாமியின் உள்ள கடல் கொந்தளித்து குழம்ப புலிகேசியின் கேள்விகளுக்கு மறுமொழி ஒன்றும் சொல்ல முடியாமல் நின்றாள். அதை பார்த்த புலிகேசி, பெண்ணே, ஏன் மௌனம் சாதிக்கிறாய்? கலை உணர்ச்சி இல்லாத வாதாபி புலிகேசியுடன் நமக்கு என்ன பேச்சு என்ற எண்ணமா? அப்படி நான் அடியோடு கலை உணர்ச்சி இல்லாதவன் அல்ல. அவ்விதம் இருந்தால் சிறைப்பிடித்து கொண்டு வந்த உன்னை இந்த அரண்மனையில் வைத்திருப்பேனா? பல்லவ நாட்டின் இணையற்ற நடன கலாராணிக்கு தகுந்த அலங்கார மாளிகை அல்லவா இது? இங்கு உனக்கு எல்லாம் சௌகரியமாக இருக்கிறதா? பணிப்பெண்கள் திருப்தியாக பணிவிடை செய்கிறார்களா? ஏதாவது குறை இருந்தால் சொல் என்றார். புலிகேசியின் பேச்சு எவ்வளவோ அருவருப்பாக இருந்த போதிலும் இனி பேசாமல் இருக்கக்கூடாது என்ற சிவகாமி கருதி மனதை திடப்படுத்திக் கொண்டு, பிரபு, இங்கு எல்லாம் சௌகரியமாக இருக்கிறது, ஒரு குறையும் இல்லை, மிக்க வந்தனம் என்றாள். ஆஹா, வாய் திறந்து பேசுகிறாயா? நல்ல வேளை நீ மௌனமாய் நின்றதை பார்த்துவிட்டு நீ உயிருள்ள பெண்தானா அல்லது உன் தந்தை அமைத்த கற்சிலைகளில் ஒன்றைத்தான் சிறைபிடித்து கொண்டு வந்து விட்டோமா என்று சந்தேகித்தேன். நீ இந்த மட்டும் பேசியது மிக்க சந்தோஷம். நீ வாயினால் சொன்னபடி உண்மையாகவே எனக்கு வந்தனம் செலுத்த விரும்பினால் அதற்கு ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறது என்று புலிகேசி மேலும் கூற தயங்கி நின்றார். அவர் என்ன சொல்லப் போகிறாரோ என்ற பீதியுடன் சிவகாமி மௌனமாக இருந்தாள்.
பெண்ணே, அந்த மூடன் மகேந்திர பல்லவன் என்னை கலை உணர்ச்சி அற்றவன் என்று சொன்னான். அதை நீயும் நம்பினாய். நரிக்கும் புலிக்கும் எவ்வளவு வித்தியாசமோ, குட்டைக்கும் சமுத்திரத்துக்கும் எவ்வளவு வித்தியாசமோ, உள்ளங்கை அகலமுள்ள தொண்டை மண்டலத்துக்கும் விஸ்தாரமாக பரந்த சளுக்க சாம்ராஜ்யத்துக்கும் எவ்வளவு வித்தியாசமோ, அவ்வளவு வித்தியாசம் மகேந்திர பல்லவனுடைய கலை உணர்ச்சிக்கும் என்னுடைய கலை உணர்ச்சிக்கும் உண்டு. கூடிய சீக்கிரத்தில் இதை நீயே தெரிந்து கொள்வாய். கலாராணியே, கேள். தொலைதூரத்தில் உள்ள பாரசீக நாட்டு சக்கரவர்த்தியிடம் இருந்து என்னுடைய சபைக்கு தூதர்கள் வந்திருக்கிறார்கள். என்னுடைய நட்பை கோரி பாரசீக சக்கரவர்த்தி காணிக்கைகளும் சன்மானங்களும் அனுப்பியிருக்கிறார். பாரசீக தூதர்களை பகிரங்கமாக வரவேற்பதற்கும் அவர்கள் கொண்டு வந்த காணிக்கைகளை ஏற்பதற்கும் நாளைய தினம் மகுடாபிஷேக மண்டபத்தில் மகாசபை கூடுகிறது. அந்த மகாசபையில் வந்து நீ நடனம் செய்ய வேண்டும். இத்தனை நேரமும் பயமும் பலவகை குழப்பங்களும் குடிகொண்டிருந்த சிவகாமியின் உள்ளம் நடனம் என்ற வார்த்தையை கேட்டதும் அசாதாரணமான தைரியத்தை அடைந்தது. கொஞ்சமும் தயங்காமலும் பயப்படாமலும் தலை நிமிர்ந்து புலிகேசியை நோக்கி அழுத்தம் திருத்தமான குரலில் முடியாது என்றாள். புலிகேசியின் கண்கள் ஒரு கணம் ஜுவாலாக்கினியை கக்கின. தன்னை மீறி கொண்டு வந்த கோபத்தை புலிகேசி பல்லை கடித்து சமாளித்துக் கொண்டதாக தோன்றியது. பெண்ணே, ஏன் இவ்வளவு கண்டிப்பாக முடியாது என்று சொல்லுகிறாய்? 3 நாள் உனக்கு அவகாசம் கொடுக்கிறேன், யோசித்து சொல் என்றார் புலிகேசி. யோசிப்பதற்கு அவசியமே இல்லை பிரபு. என்னை தங்களுடைய சபையில் ஆடச் சொல்லி மகேந்திர பல்லவரை தாங்கள் ஜெயித்து வந்தது பற்றி உலகத்துக்கெல்லாம் பறையறையப் போகிறீர்கள். பல்லவ நாட்டிலிருந்து கொண்டு வந்த அடிமை இவள் என்று சுட்டிக்காட்டப் போகிறீர்கள். ஆ, தங்கள் நோக்கம் தெரிந்தது. தாங்கள் என்னை சிறைப்பிடிக்கலாம், என்னுடைய தேகத்தை அடிமை கொள்ளலாம், என் ஆத்மாவையும் கட்டுப்படுத்தலாம். ஆனால் என்னிடம் உள்ள கலையை தங்களால் அடிமைப்படுத்த முடியாது. அதிகாரத்துக்கு மடங்கி ஆங்கைக்கு பயந்து நான் நடனம் ஆட மாட்டேன், ஒரு நாளும் ஆட மாட்டேன் என்றாள். ஆத்திரம் பொங்கிய குரலில் சிவகாமி மேற்கூறிய மொழிகளை கூறி வந்தபோது புலிகேசியின் கண்கள் செந்தணல் நிறம் பெற்று அனல் உமிழ்ந்தன. சிவகாமி பேசி முடித்ததும் புலிகேசி பழையபடி ஒரு பேய்ச்சிரிப்பு சிரித்தார். பெண்ணே, பொறு. இவ்வளவு பதற்றம் உனக்கு எங்கிருந்து வந்தது? அப்படியொன்றும் உன் தேகத்தையோ உன் கலையையோ அடிமைப்படுத்த எனக்கு உத்தேசமில்லை. உனக்கு இஷ்டமில்லாவிட்டால் நீ நடனம் ஆட வேண்டாம். இந்த அரண்மனைக்குள்ளே உன்னை சிறைப்படுத்தி வைத்திருப்பதாகவும் எண்ண வேண்டாம். உனக்கு இஷ்டமான போது நீ இந்த மாளிகையை விட்டு வெளியே போகலாம். வாதாபி நகரை சுற்றி பார்த்து விட்டு வரலாம். உங்கள் காஞ்சியைப் போல் எங்கள் வாதாபி அவ்வளவு அழகாயில்லாவிட்டாலும் ஏதோ பார்க்க தகுந்த காட்சிகள் இங்கேயும் இருக்கின்றன.
இந்த அரண்மனை வாசலில் காவல் காப்பவர்கள் உன்னை சிறை வைப்பதற்காக இங்கு இருக்கவில்லை, உனக்கு ஏவல் புரிவதற்காகவே இருக்கிறார்கள். நீ எப்போது சொல்லுகிறாயோ அப்போது அவர்கள் உனக்கு பல்லக்கு தருவித்துக் கொடுப்பார்கள். மறுபடியும் என்னை பார்ப்பதற்கு நீ விரும்பினாலும் அவர்களிடமே சொல்லி அனுப்பலாம். சிற்பி மகளே, நீ என் அதிகாரத்துக்கு பயந்து நடமான வேண்டாம். உன் இஷ்டம் போல சுயேட்சையாகவும் சுகமாகவும் இருக்கலாம். இவ்விதம் சொல்லிவிட்டு புலிகேசி சக்கரவர்த்தி சிவகாமியை கூர்ந்து பார்த்தார். அந்த பார்வையில் எல்லையில்லாத துவேஷமும் பழிவாங்கும் உறுதியும் குடிகொண்டிருந்ததை சிவகாமி கவனிக்கவில்லை. அந்த ஏழை பெண் அப்போது தரையை நோக்கி பார்த்து கொண்டிருந்தாள். கொடுமைக்கும் கொடூரத்துக்கும் பெயர் போன வாதாபி புலிகேசியை தான் வென்றுவிட்டதாக அவளுடைய உள்ளம் இருமாப்புடன் எண்ணமிட்டுக் கொண்டிருந்தது. அன்று மாலை சிவகாமி வாசல் காவலரிடம் தான் வாதாபி நகரை சுற்றி பார்க்க விரும்புவதாக கூறி பல்லக்கு கொண்டு வரச் சொன்னார். உன்னை இங்கே சிறை வைத்திருக்கவில்லை, உன் இஷ்டப்படி வெளியே சென்று வரலாம் என்று புலிகேசி கூறியது அவள் மனதை விட்டு அகலாதிருந்தது. தன்னுடைய சுதந்திரத்தை அன்றே பரிசோதித்து விட எண்ணி பல்லக்கில் ஏறிக்கொண்டு புறப்பட்டாள். தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.